ஆமா.
எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை அதிகாலை நீர் மருத்துவம். எல்லாம் கவனிச்சுட்டு வர்றீங்களா எல்லாமே? ம்.
ஆமா சாமி.
சிங்கப்பூர் அஹ், திருலோக அஹ், சுந்தர் வந்திருந்தார். அதை பற்றி பார்த்தீங்க.
ஆமா சாமி.
ஆமாம்,
ம். லீவ்ல வந்திருக்காரா சாமி?
ரொம்ப நிறைய ஒரு ரெண்டு மணி நேரம் இந்த வீடியோவே கிட்டத்தட்ட நாலு வீடியோ போட்டிருக்கு. நிறைய கேள்வியெல்லாம் கேட்டாப்புல. ம்.
அவர் லீவ்ல வந்திருக்காரோ?
ஆமாம், லீவில் வந்திருக்காரு. ஒரு ஒரு மதம் ஏதோ வந்திருக்காரு. அடுத்த மாதம் அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி ஏதோ போகிறாரு. ம்.
சரி, சரி, சரி.
ம். நான் அங்கே போய் ஆரம்பிக்க சொன்னேன். நீங்கள் வந்து ஆரம்பிங்க, எல்லாம் சொல்லிட்டேன்ல, ஆரம்பிங்க. நீங்கள் வந்து மருத்துவம் பாருங்கன்னு சொல்லிட்டேன். இந்த வெளிநாட்டில் இருக்கிறவங்கள மருத்துவம் பார்க்கணும்.
ம்.
வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் இந்த தைரியம் வர வரணுங்க.
ம்.
வெளிநாட்டில் ஆங்கிலத்தில் பேசி சரி, எந்த நாட்டில் அந்த மொழியில் பேசணும். சிங்கப்பூர் மொழியில் பேசி அவங்களுக்கு புரிய வைக்கணும். இங்கிலாந்து போகிறவங்க இங்கிலாந்து மொழியில் பேசி புரிய வைக்கணும். ஸ்வீடனில் இருக்கிறவங்க ஸ்வீடன் மொழியில் போட்டு ப- புரிய வைக்கணும். அப்போ நமக்கு வந்து அவங்க நோய் வந்து எளிமையாக நீக்கிட்டு போயிடலாம். நமக்கு அற வழியில் பொருள் ஈட்டலாம். அற வழியில் பொருள் ஈட்டலாம்.
ம்.
ஒருத்தரோட ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கு, எனக்கு சரி பண்ண முடியுமான்னு கேட்டிருக்காரு.
சரி சாமி. ம்.
ம். அந்த காணொலியோட போட்டிருக்கோம் பாருங்க, பார்த்தீங்களா இல்லையா? ஆ.
ம். இல்ல கவனிக்கல சாமி. ம், பார்க்கல.
ஆமாம், ஹீமோகுளோபின் குறைஞ்சிருக்கு, வேற ஒன்று. ஹீமோகுளோபின் குறைஞ்சிட்டா என்ன தெரியுமா ஆகும்?
ம்.
என்ன உடம்பு அசிடிட்டியாக மாறிடுச்சுன்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
ம். அசிடிட்டியாக மா அசிடிட்டியாக மாறிடுச்சு, அதாவது அமிலத்தன்மை மாறி. அது நான் கேட்டேன், எல்லாம் தானே சாப்பிட்டீங்க?
ம்.
எல்லாம் தான் சாப்பிட்டேன். அப்படியே ஆரோக்கியம் வரல. அதான்.
ம்.
அப்போ அதை
அமிலத்தன்மையா மாறிருக்கு. ம்.
சாப்பிடுவதற்கும் ஆரோக்கியம் எந்த தப்பு இல்லை. சாப்பிடுவதற்கும் ஆரோக்கியத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சாப்பிடுவது வந்து மனது மனதுக்கு தான் சாப்பிட்ருக்கோம்.
ம்.
ஆனால் உடல் அதை வந்து அதை ஏற்றுக்காது. இப்போ நான் வந்து ஒரு பொருள் சாப்பிட்றேன். நான் ஒரு பொருள் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்க. சாப்பிட்ட உடனே வயிறு கும்முன்னு ஆகுது. அப்போ அது தப்புன்னு அர்த்தம்.
ம்.
அப்போ அது உடம்பு கேட்டுக்கல, சுறுசுறுப்பாக இருக்கணும்ல.
ஆமா.
ஆனால் உடல் அந்த எதிர்ப்பு தெரிவிக்குதே இல்லையா?
ம். ம். ம்.
அப்போ நம்ம நான் நான் ருசியாக இருக்குதுன்னு சாப்பிட்டேன், அது மனம் விரும்பிச்சு சாப்பிட்டேன். ஆனால் உடம்பு ஏற்றுக்க மாட்டேங்குதே.
ம். ம். ம்.
காரம் நல்லா இருக்குன்னு வாயில வைக்கிறேன், மிளகாய் நல்லா இருக்குது வாயில வச்சுன்னு உடம்பு ஐயோ ஐயோன்னு கத்துது. ஆனால் சு நாக்கு சு ருசியாக இருக்குது, மனம் விரும்புது, ஆனால் உடம்பு ஏற்றுக்கலையே.
ம். ம்.
இந்த வேறுபாடு தெரியாமல் நம்ம ரெண்டாயிரம் ஆண்டு வாழ்ந்துட்டு இருக்கிறோம் உலகம் பூரா.
ம். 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 ம்.
அதனால செயற்கை உணவுக்கு அவ்வளவு அடிமை ஆயிட்டாங்க எல்லாருமே.
ம்.
இயற்கை உணவு இயற்கையாகவே அகத்தூய்மைக்கு தான் வருது. இயற்கை உணவு
ம். ம். ம்.
இயற்கையால் படைக்கப்பட்ட உணவு உடம்புக்கு தொந்தரவு பண்றதில்லை.
ம்.
ஒரு ஆப்பிள் ஒரு ஒரு காய்கறி சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளோதான். பச்சையாகவோ வேக வச்சு சாப்பிடும் பொழுது அதை ஒன்றும் பெரிய ஒன்றும் பண்ணாது அது.
ம்.
ஏன்னா அது எளிதில் ஜீரணமாயிரும், டக்குன்னு வெளியே போயிடுது, சைடு வெளியே போயிடுது, அவ்வளோதான். அது இவ்வளோ சாப்பிட முடியும், அவ்வளோதான். அதுக்கு மேலே சாப்பிட முடியாது. இயற்கை உணவு சாப்பிட்டா ஆ அளவாக தான் அது.
அது கூட அளவு கம்மியா. ம்.
அ- இயற்கை உணவே வந்து இவ்வளோதான் சாப்பிட முடியும், அதுக்கு மேலே சாப்பிட முடியாது.
ம். ம். அதே உடம்பே சொல்லும்.
ஆ
கொஞ்சம் சுத்தப்படுத்துடா, காய்கறிய போட்டு சுத்தப்படுத்துடா அப்படின்னு அதே சொல்லும்.
அவ்வளோதான்.
ம்.
நீங்கள் செயற்கை உணவு எவ்வளோ வேணால் சாப்பிடலாம்.
ம், ம், ம்.
இதுதான் அதில் இருக்கிற ரகசியம்.
அது ருசி.
சரிங்க. ஆ இதுதான் அதில் இருக்கிற ஆ ருசி.
ருசி இழுத்துட்டே இருக்கும். ம்.
சரி, இப்போ நம்ம வந்து நம்ம இதை பற்றி பேசலாம். உணவின்றி வாழும் கலை யோக முறை முதல் பதிப்பை பயன்படுத்தி இயற்கை மருத்துவம் செய்து வரும் சில மருத்துவர் இ- இனியன் என்னை பற்றி போட்டிருக்குது. அதில் முப்பத்தி மூணாவது பாடம்.
முப்பத்தி மூணா சாமி எத்தன?
இருபத்தி முப்பத்தி மூணு முப்பத்தி மூணாவது பாடத்தை என்னை பற்றி போ- சும்மா ஒரு பக்கம் முப்பத்தி மூணு. ம், காம இனியன் நீர் உணவு ஆராய்ச்சியாளர், நீர் உணவு முறை ஆராய்ச்சியாளர், உணவில்லாமல் வாழும் கலை ம், அப்படின்னு போட்டிருக்குது. இது வந்து வெங்கடேசன் நமக்கு கொடுத்த ஒரு அங்கீகாரம்.
ஓ! ஆ.
முப்பத்தி மூணாவது வார்டு. ஆமாம்.
முப்பத்தி மூணாவது பக்கம். ம்.
ஆமாம். கீழே அவர் இருக்காரு. அவர் டாக்டர் புரட்சம், அவர் இதில் ஆராய்ச்சியில் கிடையாது. அவர் எப்போவோ வெளியே போயிட்டார்.
ம், ம்.
அவர் நேரடி மாணவரும் கிடையாது, ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான். ம்.
ம்.
அவர் எந்த பயிற்சியும் செய்யாதவர், எந்த பயிற்சி நான் ஆராய்ச்சியாளர்.
தெரியாது.
ஆமாம், ஆராய்ச்சியாளர், அவ்வளவுதான்.
மூ
ஆ, இந்த
மூணு பேருக்கு அங்கீகாரம் குடுத்து மூணு பேருக்கு அங்கீகாரம் குடுத்துருக்காரோ?
அது ரெண்டா இல்லை இல்லை, இந்த ரெண்டு மூணு ஒரே ஆள் தான்.
ஓ! ரெண்டு, மூணு ஒருத்தர் தானா?
ம். ஆனா எனக்கு இந்த இந்த ஆமாம் ஆமாம், இந்த கலை வளர்றதுக்கு உதவி செஞ்சார் ஆரம்பத்தில்.
சந்திரகுமார், பூர்ணச்சந்திரன். ஓ! சரி, சரி.
ஆமாம். மாதம் மாதம் எனக்கு துண்டறிக்கை அடிச்சு கொடுப்பாரு.
ம்.
நல்ல மனிதர், ஆராய்ச்சியாளர்.
ம்ஹ்ம்.
ம், நம்ம குழுவில் கூட இருக்காரு.
பூர்ணச்சந்திரகுமார்.
ஆமாம்.
ம்.
இப்போ வந்து அவர் அரசு மருத்துவராக இருக்கார், அரசு சித்த மருத்துவர்.
ம். ம். எஸ்கே சித்த மருத்துவமனை.
ம். நல்ல பண்பாளர், அவ்வளோ.
கோபி.
ஆமாம், நல்ல பண்பு, மனித நேயம், பண்பு.
ம்.
கோபிக்காரர் தான், மனித நேயம் பண்பு அவரு.
ம். ஆ. ம், ம், ம். ம்.
சரி, இப்போ சுபாஷ் இயற்கை மருத்துவமனை அப்படியே பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு.
ம்.
அவரும் இயற்கை மருத்துவத்தை பேசுகிறாரு. அவர் வந்து பாருங்க ஒரு பயிற்சி பண்ணியிருக்காரு.
ம்.
அவர் ஒரு ப்ராஜெக்ட் ஒரு ப்ராஜெக்டே பண்ணியிருக்காரு பாருங்க.
ம்.
நூற்றி தொண்ணூற்றி ஏழு.
உண்ணாநோன்பு பற்றி மருத்துவ ஆராய்ச்சி. இருநூத்தி முப்பத்தி ரெண்டு நாட்களாக வெறும் தண்ணீரை மட்டும் உட்கொண்டு ஆரோக்கியமாக வாழும் ஆரோக்கியமாக வாழும் இளம்பெண் செல்வி ஆர் ராஜேஸ்வரி, வயது இருபத்தி ஒன்று. உணவே மருந்து, சுபாஷ் இயற்கை மருத்துவ ஆராய்ச்சி மையம், சேலம். அதில் பார்த்தீங்கன்னா அந்த முதல் முதல்ல என்ன பண்ணுறாங்கன்னா, இதுக்கு நான் போயிருக்கேன், இந்த பயிற்சி நிறைவு நாளுக்கு நான் போயிருக்கேன்.
ம்.
ம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி நாலில் நான் போயிருக்கேன். ம்.
ம்.
வெங்கடேசன் வந்திருந்தேன், நானும் போயிருந்தேன். ஆ, ப- போயிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இப்போ பதினாலு நாட்கள் இந்த உணவு பழக்கத்தை மாற்றிட்டே வர்றாங்க பாருங்க, அப்படியே படிப்படியாக படிப்படியாக
ம், ம்.
கடைசியில தான் வர்றாரு. குறிப்பு அஹ், குறிப்பு பல தேதிகளில் ம், முழுமையாக இரத்த பரிசோதனை செய்யப்பட்டது. எவ்வளோ சிறப்பு இருக்காங்க பாருங்க, செய்யப்பட்டது.
ம்.
இசிஜி, அப்புறம் நீரோ நெர்வ் கண்டிஷன், அப்புறம் இசிசி எல்லாமே எடுத்திருக்காங்க. போன்ற முக்கியமான பரிசோதனைகள் உட்படுத்தப்பட்டன. மேற்கூறிய அனைத்து பரிசோதனைகளும் எந்தவித குறைபாடும் இல்லை. அதாவது இயற்கையை பின்பற்றுகின்ற பொழுது எந்த குறைபாடும் கிடையாது.
குறைபாடு இல்ல. ஆ நன்றாக உள்ளன.
ம். எல்லாம் எல்லாம் பாருங்க, அது நன்றாக உள்ளன.
ம்.
அதனால தானே அந்த மருத்துவ ஆய்வு பண்ணும்போது கரெக்டாக வந்து ஏன்னா இந்த இயற்கை உணவு வந்து அகத்தூய்மைக்கு போயிடுது.
ம்.
எங்கே போயிடுது? அகத்தூய்மைக்கு போய் அது வெளியே போயிடும், உள்ள தங்காது.
ம்.
ரெண்டாவது ரெண்டாவது வந்து அது பசையற்ற உணவு. என்னது? பசையற்ற ஒன்று,
பசையற்ற உணவு. ம்.
தடை ஏற்படுத்துகின்ற உணவல்ல, அடைப்புகளை ஏற்படுத்துகின்ற உணவல்ல. அது nitrogen plus oxygen, nitric oxide food அது.
ம். ஆ நைட்ரிக் ஆக்சைடு புட்டு. ம்.
ஆமாம், அது பின்னாடி நாம புரிஞ்சுக்கிறோம். அது அது அப்போல்லாம் கிடையாது, இப்போல்லாம் கண்டுபிடிச்சிட்டானுங்களா நைட்ரிக் ஆக்சைடு. இப்போ இப்போ நாம் இன்னொன்று என்னென்ன சொல்கிறோம், நம்ம உடம்புல ஹைட் நம்ம தண்ணியில் நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா எழுபது விழுக்காடு ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் இருக்குது.
ம், ம்.
ஹைட்ரஜன் ஆக்சிஜன் ரெண்டும் இருக்குது.
ம், ம், ம்.
இது வந்து பயோ எலக்ட்ரிசிட்டி உற்பத்தி பண்ணிகிட்டே இருக்கும்.
ம், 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 ம்.
இது நம்மளுடைய கண்டுபிடிப்பு. இப்போ நம்ம கண்டுபிடிப்பு அது.
ம். ம்.
எப்படி ஒரு நீல ஒரு ஒரு மூல ஒரு நீர் மூலக்கூறு தன்மின்கண் ஒரு சிங்கிள் டிராப் வந்து single drop single drop single drop at least creative one milli watts every second.
ம். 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 ம்.
Every second one milli watt எடுக்குது பாருங்க. இப்போ இங்கே வந்து நான் வச்சிருக்கேன், ஒரு வச்சிருக்கேன்.
ம்.
இப்போ பாருங்க இந்த இடத்துல.
பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட்.
ஆமாம், இது எப்பவுமே பாயிண்ட் எவ்ரி செகண்டுக்கு பாயிண்ட் சிக்ஸ் ஒரு நீங்கள் வந்து பாருங்க, இது நான் வந்து ஒரு ட்ராப் ஊற்றி வச்சுட்டேன்.
ம். ம். ம்.
இவர்கிட்ட கூட காமிச்சேன், எல்லாத்துட்டையும் காமிச்சேன்.
ம்.
இந்த ஒரு மாதம் ஆனாலும் ஒன் ஒன் பாயிண்ட் சிக்ஸ் அந்த பாயிண்ட் சிக்ஸ் காமிச்சிட்டே இருக்கு. அந்த பாயிண்ட் சிக்ஸ் காமிச்சிட்டே இருக்கும். வெறும் தண்ணியில வெறும் தண்ணி வச்சே தெரியுது இல்லை.
ம்.
அது ரெண்டு ஒரு ஒரு செம்பு கம்பி அலுமினிய கம்பி வச்சு எப்போ செக் பண்ணாலும் பாயிண்ட் சிக்ஸ் காட்டுதுன்னா அது எப்பவுமே அந்த கம்பின்னு உள்ள இறங்கிட்டா உடனே மின்சாரம் உற்பத்தி பண்ணிடுது.
ம், ம், ம்.
இது வந்து அந்த ஏன் என்ன காரணம்? இதுதான் காரணம். அது நியூட்ரானுடைய வேலை தான் அது. நியூட்ரான் நியூட்ரான் வந்து என்ன பண்ணுதுன்னா, நியூட்ரான் அதிர்ந்து தங்கிட்ட இருக்கிற ஃபோட்டானை வந்து வெளியிடுது.
ம். ம், ம், ம்.
வெளியிருந்து நடுநிலைப்படுத்திக்குது. அதாவது எலக்ட்ரான் வந்து செலவு பண்ணுது, புரோட்டான் வந்து செலவாகுது, நியூட்ரான் வந்து நடுநிலைப்படுத்திக்குது.
ம்.
அப்போ நியூட்ரான்ங்கிற இப்போ ரெண்டா உலகத்தில் ரெண்டாவது தடவை நியூட்ரான் பங்களிப்பு கண்டுபிடிச்சு நான் சொல்கிறேன்.
ம்.
நியூட்ரானை வைத்துக் கொண்டு அணுவை சிதைச்சாங்க ஒரு ஐம்பது வருஷம். ஒரு லிசாப் மைட்னருங்கிற பெண்ணை தான் கண்டுபிடிச்சாங்க. ஆஸ்திரேலிய நாட்டு ஸ்வீடிஷ் நாட்டு விஞ்ஞானி, ஆஸ்திரேலிய நாட்டு விஞ்ஞானி. அவங்களுக்கு அப்புறம் நாம் இப்போ சொல்கிறோம் அந்த
ம். ம்.
ஆனால் அது வந்து நியூட்ரானை பற்றி அந்த சரி நம்ம உடம்புல அது இருக்கட்டும். அந்த நியூட்ரானை பற்றி பேசுகின்ற பொழுது நியூட்ரான் தான் இந்த வேலை செய்யுது. நியூட்ரான் வந்து கனமானது.
இப்ப நம்ம உடம்புல சாமி?
நம்ம நியூட்ரான் அதே வேலை தான் செய்யுது.
நம்ம உடம்புல?
நம்மளும் அதே தான்.
ம். அதுல வந்து கம்பி, காப்பர் கம்பி, அ இந்த கம்பி போடுறாங்க. நம்ம உடம்புல வந்து சாமி?
ஆமாம், நம்மள பூரா நான் இது பாலிமர், பாலிமர் தான் நம்ம பாலிமர், பாலிமர் ஃபைபர்.
பாடி. ம்.
அது வந்து மின்சாரத்தை கடத்தும்.
ஆ, ஆ, ஆ.
Natural fibre, polymer fibre, polymer
ம்.
polymer fibre மின்சாரத்தை கடத்தும். மின்சாரம் நம்ம வந்து மின்சாரம் எங்கேருந்து மின்சாரம் இந்த தண்ணி சத்திலேயே மின்சாரம் கடத்தாது.
ம்.
இப்போ நீங்கள் வெறும் கம்பி இப்படி வச்சு பார்த்தா, இப்போ வெறும் வெறும் இப்படி கம்பி வச்சுக்கிறீங்க, அதில் என்ன இருக்கும்?
ம்.
ஒன்றும் இருக்காது.
ம்.
ஈரப்பதமாக அது இருக்கணும். எடைக்கு நடுவில் ஈரப்பதம் இருக்கணும். கடுமையான ஈரப்பதம் இருக்கிறத வச்சு பார்த்தீங்கன்னா, கடுமையான ஈரப்பதம் ஈரப்பதம் இருந்து வச்சு பார்த்தீங்கன்னா ஈரப்பதத்தை ஆ
பாயிண்ட் சிக்ஸ் வோல்ட். ம்.
அப்போ அப்போ வெறும் கம்பிலிருந்து மின்சாரம் எதுவும் வராது. ஆனால் அந்த தண்ணிக்குள்ள வைக்கிறப்ப தண்ணி என்ன ஆகுதுன்னா இயற்கையாகவே அதை கரண்ட்டை மின்சாரத்தை உற்பத்தி பண்ணுது. பொதுவாக மின்சாரம் ஆ, அதனுடைய செயல்பாடு electron neutron proton, electron neutron proton. ஏன் மின்சாரம் குறையிறதே இல்லைன்னு கேட்டால் நியூட்ரான் அந்த வேலை பண்ணுது. குறைஞ்சி மருந்து கூடிக்குது, குறைஞ்சி மருந்து கூடிக்குது, குறைஞ்சி மருந்து கூடிக்குது. இப்போ நாலு வச்சிருக்கேன்னா ரெண்டு வோல்ட்டுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அஹ் கொஞ்ச நேரம் ரெண்டு வோல்ட் எரிஞ்சிட்டே இருக்கும்.
ம்.
அப்புறம் ஒன்று புள்ளி அஞ்சுக்கு வந்துடும்.
ம். அப்புறம் கூடிக்கிரும்.
சரி எடுத்து ஆ மறுபடியும் கழட்டி வச்சதுக்கு அப்புறம் மறுபடியும் அதே ரெண்டு ரெண்டு வோல்ட்டுக்கு போயிடும். இது எப்படி இது இந்த வேலையை பண்ணுது?
ம்.
யார் இந்த வேலையை பண்றாங்க? அப்ப நியூட்ரான் பேலன்ஸ் பண்ணிக்குது, ஸ்டெபிலைஸ் பண்ணிக்குது.
ம். ம்.
நிச்சயமா புரோட்டானுடைய பங்களிப்பு வேற, எலக்ட்ரானுடைய பங்களிப்பு வேற. இதுல நியூட்ரான் தான் பேலன்ஸ் பண்ணிக்குது.
ம், ம்.
நியூட்ரான் வந்து நடுநிலை.
ம். நடுநிலை. இப்ப இருநூத்தி முப்பது வாட்ஸ் வந்து நமக்கு ஒரு டெய்லி உற்பத்தி பண்ணிட்டே இருக்கு ஒரு நிமிஷத்துக்கு இல்ல சாமி?
அதாவது நியூ ஒவ்வொரு வினாடி ஒவ்வொரு வினாடிக்கும்
ஒவ்வொரு வினாடிக்கும். ஆ சாரி, ஒவ்வொரு வினாடிக்கும் அ இருநூத்தி முப்பது வாட்ஸ். ஹோல் பாடி.
நீங்க நான் பேச நான் பேசணும்னாவே எனக்கு இர- நான் இப்போ பேசணும்னாவே எனக்கு இரநூத்தி இருபது இரநூத்தி முப்பது, அதாவது கா கிட்டத்தட்ட இரநூத்தி ஐம்பது வாட்ஸ் எனக்கு வந்து ஒரு நான் பேச உயிரோடு இருக்கிறேன், பேசுகிறேன், நடக்கிறேன், இதெல்லாம் இருக்குது இல்லையா?
ம். ம். ம்.
இது இப்போ எனக்கு வந்து இரநூத்தம்பது வாட்ஸ் இருந்தால் தான் நான் பேச முடியும்.
பேசவே முடியும். ம்.
அத்தனையும் ஃபங்க்ஷன் ஆகுது, அத்தனையும் வேலை செய்யுது.
ஃபங்ஷன் ஆகுது. ம். உற்பத்தி ஆயிட்டே இருக்கு.
என்னுடைய விடை அறுபது ஆ என்னோட அறுபது கிலோ எடைக்கு இவ்வளோ தேவை இருக்குது. என்னுடைய அறுபது கிலோ எடைக்கு அது உற்பத்தி பண்ணுது.
ம்.
இப்போ தோராயமே எல்லா உடம்புமே ஒரு இரநூத்தி ஐம்பது இரநூத்தம்பது வாட்ஸ் முந்நூறு வாட்ஸ் உற்பத்தி பண்ணுது.
நம்ம எல்லாருமே நடமாடும் டிரான்ஸ்பார்மர் தான். ம்.
ஆமா ஆமா, அது உற்பத்தி பண்ணி டிரான்ஸ்ஃபார்மர் தான், நியூக்ளியர் பவர் ஸ்டேஷன் மாதிரி தான்.
ம். ம்.
நம்ம உடம்புல ஹீட் இருந்துட்டே இருக்குல்ல, ஹீட் யார் உற்பத்தி பண்றாங்க?
ஆமா. ஆ அதனால தான். அந்த எலக்ட்ரிசிட்டி ஃபார்மேஷன் ஆகுறதுனால தான் ஹீட் ஆகுது பாடி. இல்ல?
ம். ஆமா.
ம்.
ஹீட் இல்லாத உலகத்துல நீங்க ஒரு மரத்துல கொண்டு மரத்துல கொண்டு வச்சாலும் ஹீட்டு தான் இருக்கும்.
ம்.
எல்லாத்துலயும் ஹீட் இருக்கும்.
ஹீட் இருக்கும். ம்.
நீங்க லேசர் வச்சு பார்த்தா ஆ.
ஆமா ஒரு தீக்குச்சி ஒரு தீக்குச்சி கூட இதா இருக்குது. அத அட் ரெண்டு உரசுனோம்னா தீ வந்துருதுல்ல. அப்ப உள்ளுக்குள்ள தீ இருந்துட்டு தானே இருக்குது. ஆ.
ஆமா. அது வந்து உராய்வுனால வரக்கூடியது. அது அது வந்து உராய்வுனால கெமிக்கல் ரியாக்ஷன்.
ம். ம்.
நார்மலாவே நீங்க சாதாரணமாவே எல்லா பொருளுமே தங்கிட்ட இருக்கிற ஆற்றலை ஒரு காகிதத்தை காகிதம் கூட தங்கிட்ட இருக்கிற ஆற்றலை வெளிப்படுத்திட்டு தான் இருக்கும்.
ம், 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 ம்.
ஏன்னா காகிதத்துல எலக்ட்ரான் நியூட்ரான் புரோட்டான் இருக்கு இல்லையா?
ம், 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 ம்.
இல்ல அணுக்களால் ஆனதானே காகிதம்னு சொல்றோம்ல, அது அணுக்களால் ஆனதானே.
ஆமா. ஆமா, ஆமா, ஆமா.
என்ன அதை பயன்படுத்த முடியாது.
ஆ, ம்.
நாம் இப்ப பயன்படு இப்ப நம்ம பயன்படுத்துற எலக்ட்ரிசிட்டியை கொண்டு வந்துட்டோம்.
ம், ம், ம்.
இதுதான் நம்மளோட கண்டுபிடிப்பு. இனி ரெண்டு கண்டு கண்டுபிடிப்பு. இதெல்லாம் வெங்கடேசன் சொன்னதுதான்.
ம்.
நேற்று கூட பேசியிருக்கோம்.
சரி.
நேற்று சீட நேற்று என் பொண்ணுகிட்ட பேசின அந்த வீடியோ போட்டிருக்கேன் பாருங்க.
ம். சரிங்க சாமி. பாக்குறேன் சாமி. ம்.
ம். சரி, ஏதோ ஒன்று பேசி முடிச்சுக்கலாம்.
ம்.
எப்போ ஒரு ஏதோ ஏதோ ஒரு செய்தி பேசி நிறைவு செய்யலாம்.
சரிங்க சாமி.
ம்.
ம். அந்த இவர் கூட வந்து இந்த இவர் கூட வந்துட்டு காலை மற்றும் இரவு இரண்டு மணி நேரம் மட்டும் தேநீர் சாப்பிடுறாங்க.
மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை முறை.
இடைப்பட்ட நேரங்கள்ல வந்து வெறும் தண்ணி குடிச்சுக்கலாம்னு போட்டுருக்காரு.
ம்.
ம்.
ம். அது வந்து அடுத்தடுத்து அடுத்து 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 அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அடுத்த நிலை.
இந்த லிஸ்ட்ல. சுபாஷ் சந்திர போஸ். ம்.
அது அடுத்தடுத்த நிலை.
ம். அடுத்தடுத்த கடைசி நிலையில. நம்ம கடைசி நிலை தானே சொல்லிட்டு வந்தோம்.
ஆமா
ஆ.
ஆமா.
ம், ம்.
நம்மள அதனாலதான் நேரடியாக நம்ம எங்க போயிட்டோம்னா நாம நேரடியாக அகத்தூய்மைக்கே போயிடுறோம்.
ம், ம், ம்.
தண்ணீர் காய்கறிக்கு நேரடியாக போயிடுறோம். தண்ணீர் காய்கறிக்கு அல்லது நம்ம என்ன நாம என்ன பண்றோம்?
ஆமா. நேரே போயிடுறோம்.
அல்லது ஒரு ஆறு மணி நேரம் நீர் பற்றி ஆமா.
ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் போடுங்க. இவர் ஒரு நாளைக்கு நாலு லிட்டர் போட்டுருக்காரு. ம்.
ஆ, ஏதோ பண்றாரு. சரி. ம்.
ம்.
அவ்வளோலாம் அதெல்லாம் ரைட்டு தான்.
சரி, சரி.
அது போக போக அது போ சுத்தமாக சுத்தமாக தண்ணீர் நீர் இப்போ நீங்க நான் லிட்டர் கணக்கா நீங்க கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்க அரை லிட்டர் தண்ணி தான் குடிப்பீங்க.
தேவையில்ல. ம். தேவையே இருக்காது. ஆ தேவைப்படாது.
ஆ.
அதுவும் இந்த குளிர் காலத்துல தண்ணீ தேவையே பட மாட்டேங்குது.
ஆஹா ஆஹா.
ம். ம்.
அந்த ஈரப்பதம் இருக்குல்ல.
ஆமா. ம்.
அப்புறம் அலைச்சல் இல்லை, அலைச்சல் ஈரப்பதம் இருக்குது, அலைச்சல் இல்லை, தேவையில்லை.
ம். ம், ம்.
நேற்று ரெண்டு மூணு வந்து சோளக்கருது, ஒரு ரெண்டு சோளக்கருது அவ்வளோதான்.
ஓ! ஆமா எங்கேயோ சைக்கிள்ல போயிட்டு திரும்ப வர்றப்ப ஏதோ சோளக்கருது ச வாங்கி சாப்பிட்டேன்னீங்க.
ஆ ஆ ஆ. ம்.
ஆ.
ம், வாங்கிட்டு வந்துட்டேன்.
ம். ஆ. சுட்டு சாப்பிட்டீங்களா? அப்படியே சாப்பிட்டீங்களா சாமி?
அப்படியே அப்படியே சு- சுடுதண்ணில் போட்டு வேக வச்சு.
ஓ! சுடு தண்ணில வேக வச்சீங்க. ஆ சரி, சரி.
இன்னும் ஒன்று இருக்குது, ஒன்று சாப்பிட்டாச்சு, இன்னும் ஒன்று இருக்கு.
<laughs> ஆ சரி. ம்.
ம்.
அவ்வளவுதான். சரி, இப்ப நம்ம வந்து இப்ப நம்ம வந்து அஹ், இருபத்தி நாற்பத்தி ஆறாவது பாடத்துல அஹ், படிப்போம்.
ம். ம்.
நாற்பத்தி ஆறாவது பாடத்துல என்ன படிக்கிறாங்க பாருங்க.
ம்.
மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை. திருமூலர் மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கும், மனிதனுடைய சிங்கிள், அது தனிப்பட்ட இண்டிவிஜுவல் லைஃப். திருமூலர் ஐநூறு நூற்றாண்டுகள் ஐநூறு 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 வருடங்கள் வாழ்ந்ததற்கான சரித்திர ஆதாரம் பதினாலாவது நான் பதினாலாவது அத்திய பதினாலாவது பக்கத்தை நான் எழுதியிருக்கிறேன்.
ம்.
நடிகர் ரஜினிகாந்த் குருவான பாபா இமயமலையில் தொடர்ந்து பல நூற்றாண்டுகள் இளமையுடன் வாழ்ந்து வருவதாக பலரால் நம்பப்படுகிறது. இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை நோக்கமாக இருக்க வேண்டும். முழு வளர்ச்சி அடைந்த பிறகு மனித உடல் சாதாரண ஆகாரத்தை தொடர்ந்து ம- மறுக்கிறது.
ம்.
ஏன்னா அது மனம் விரும்புகிற ஆகாரம். என்னது?
ம்.
அது உடம்பு வேண்டாங்குது.
மனம் விரும்புறது.
ஆஹ் ம- ம- நம்ம உடம்பு எதிர்க்குதே இல்லையா?
ம். ஆமா. ம்.
நாம ருசிக்கு அடிமையாக திணிக்க ஆரம்பிக்கிறோம். ருசிக்கு அடிமையாகி திணிக்க ஆரம்பிக்கிறோம்.
ஆமா.
திணிக்க ஆரம்பிக்கிறப்ப இந்த செல்கள் டேமேஜ் அடையுது.
திணிக்க ஆரம்பிக்கிறார். ம். ஆ, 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 ஆ.
அது அதுக்கு கம் அதுக்கு சம்மந்தம் இல்லாத பொருளா இருக்குது.
கரெக்ட்டு.
நீங்க சாப்பிடுற பொருள் உடம்புக்கு சம்மந்தம் இல்லாத பொருள்.
ஆ ஃபாரின் மேட்டர். ம்.
அப்ப அது உடம்பு எதுக்கு? அது உண்மைதான். மனம் வேற, உடம்பு வேற.
ம். ம், ம்.
நீங்க சாப்பிடுறது எல்லாமே மனம் விரும்பி சாப்பிடுறீங்க, உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க. மனம் விரும்பி உடம்புக்குள்ள போடுறீங்க. மனம் விரும்பி மனம் மனம்ங்கிறது எங்க இருக்குது? இல்லையே.
ம். அத முதல்ல அடிப்படையா புரிஞ்சுக்கிறணும் ஒவ்வொருத்தரும்.
ஆ,
மனசு சொல்லுது, உடம்பு ஏத்துக்கலைங்கிறத புரிஞ்சுக்கிறணும். ம்.
அது யாரும் சொல்ல மாட்டாங்க. மருத்துவத்திலே கிடையாது, மருத்துவத்திலேயே கிடையாது,
கிடையாது. ம்.
மருத்துவ பாடத்திட்டத்திலே இல்லையே.
அது அனுபவ பாடம் தான்.
ம்.
குருகுல கல்வி தான். ம்.
ஆமா, குருகுல கல்விதான். ஆக இதுவே தனிப்பட்ட மனிதனின் வாழ்க்கை நோக்கமாக இருக்க வேண்டும். முழு வளர்ச்சி அடைந்த பிறகு மனித உடல் சாதாரண ஆகாரத்தை தொடர்ந்து மறுக்கிறது.
ம்.
நாம் கட்டாயப்படுத்தி திணிப்பதால் முதுமையும் மரணமும் ஏற்படுகிறது.
ம்.
அஹ் பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறிநின்றார் நீடு வாழ்வார். பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க
ம்.
நெறி நின்றார் நீடு வாழ்வார். நெறி நின்றார்.
ம். நீடு வாழ்வார்.
அப்ப ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துதுன்னு அர்த்தம்.
ம், ம். ம், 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 ம்.
இந்த குறளில் ஒழுக்க நெறி என்பது பரிணாம வளர்ச்சியை பின்பற்றி வாழ்வு என்று பொருள். அதாவது ஒழுக்க பரிணாம வளர்ச்சி தான் இது. அடுத்த நிலைக்கு போறது.
ஆ.
குழந்தை நிலை, குழந்தை நிலை, அகத்தூய்மை நிலை, தூய்மை நிலை.
ம், ம், ம்.
குழந்தையா இருக்கிறப்ப சரி, அப்புறம் அகத்தூய்மைக்கு காய்கறி பழங்கள், அப்புறம் வந்து இயற்கை ஆற்றலுக்கு போயிடணும்.
ம், ம். ம், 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 ம்.
ஏன்னா பிறருக்கு நீங்க ரெண்டாவது வந்து நீங்க இறங்கி வந்து சொல்லி வேற தரணும்.
ம், ம், ம்.
அதனால இத பண்ணிட்டு இருக்கிறேன்.
பனை உணவுப் பொருட்களில் யாரும் மருந்து அடிப்பதில்லை.
ஆ. ஆ.
சாதாரண உ- சாதாரண உணவிலிருந்து பனை வெல்லம், பனங்கற்கண்டு போன்ற உணவுகளுக்கு மாறி, உடலை சுத்தப்படுத்திய பின்பு, விண்வெளியிலிருந்து வரும் காமா கதிர்களிலிருந்து அ மனிதன் வாழ முடியும். ஓ! அப்ப அந்த பனை பொருட்கள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸா சொல்றாருல்ல.
ம். ஆமா.
பனை பனை வெல்லம். ஆ.
ஆமா, மாற்று முதல் மாற்று உணவுக்கு போய் ஆகணும். மாற்று உணவு போய் பயிற்சி பண்ணி எடுத்தா ஆமா.
ஆமாங்க. பனை வெல்லம், பனங்கற்கண்டு சொல்றாரு முக்கியமா.
ஆமா. அப்படியே போட்டு
ஏன்னா, அதுல வந்து மருந்து அடிக்கிறதில்ல. ஆ.
அப்படி போட்டு போட்டு வர்றப்ப அந்த குடல் சுத்தமாயிட்டு குடல், ரத்தம் சுத்தமாயிட்டே இருக்கும்.
ஆ, ஆ. ஓ!
அப்படியே போக வ- வ- வயிறெல்லாம் ம்.
பின்பு விண் ம். பின்பு விண்வெளியிலிருந்து வரும் காமா கதிர்களிலிருந்து மனிதன் வாழ முடியும் என்பது என் கருத்து.
நீங்க ச- ஆமா. நீங்க சர்க்கரை அதாவது இந்த மாரி இனிப்பு சாப்பிட்டாவே வயிறு சுத்தமாயிட்டே இருக்கும்.
ம்.
குடல் சுத்தம். அதனால சர்க்கரை தண்ணி விடும். அந்த காலத்துல இந்த குடல் கெட்டு போச்சுன்னா சர்க்கரை தண்ணி குடுப்பாங்க குழந்தைகளுக்கு.
ஓ!
நாட்டு சர்க்கரை தண்ணி, பனங்க பனங்க தேன் தண்ணி தேன் தண்ணி, நாட்டு சர்க்கரை தண்ணி குடுத்தோம்னா குடல் சுத்தமாயிரும். குழந்தைகளுக்கே குடுப்பாங்க.
ம், ம், ம்.
இதெல்லாம் அந்த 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 பால் ப- தாய்ப்பால்ல ஏற்படுகின்ற கெடுதலை எல்லாம் சரி பண்ணும்.
ம், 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 ம்.
தாய்ப்பாலுங்கிறது சளிதான். ம். அடுத்தது.
ம். மனிதனுக்கு மரணம் இல்லை என்- என்று தான் பரிணாம சித்தாந்தம் கருதுகிறது.
ஆ.
பசித்திரு, தனித்திரு, விழித்திரு என்பது வள்- வள்ளலாரின் வாக்கு.
ம். ம்.
தனிப்- தனிப்பட்ட மனிதனுக்கு மரணம் இல்லை. மனித சமுதாயத்திற்கு அழிவில்லை என்பது இப்புத்தகத்தின் கருப்பு கருத்து.
ம். அ, ஆ. ஆ. ம்.
நமது கல்வி முறை அவ்வாறு அமைய வேண்டும்.
ம்.
பகவத்கீதையின் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறிய ஒரு வாக்கியத்தை இப்போது நான் என் வாசகர்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன்.
ம்.
நல்லவர்களை காப்பாற்றவும், தீயவர்களை அழிக்கவும், அறத்தை நிலைநிறுத்தவும் நான் ஒவ்வொரு யுகத்திலும் அவதரிக்கிறேன்.
அவ்வளோதாங்க ஐயா. மீண்டும் இத பத்தி அடுத்த இதில பேசுவோம்.
ம். சரி.
சரிங்களா? நன்றி.
நன்றி சார். நன்றி சார்.